அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி வஹதி கல்பி பிஹக்கி சய்யிதினா முஹம்மது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நஹ்மதுஹு நுஸல்லி நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வர்கஉ மஅர் ராகிஈன். சதகல்லாஹுல் அலியில் அலீம். وقال نبينا محمد مصطفى نبي صلى الله عليه وسلم الصلاة الجماعة أفضل من صلاة في الدين سبع عشرين درجات أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஏகன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நமது நாயகம் முகமது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை சுற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீது உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் இந்த ஒரு நல்லதோர் மஜ்லிஸ் அமைத்திருக்கப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் கடமையாக இருக்கக்கூடிய தொழுகையை பற்றி தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் ஜமாஅத் தொழுகையை பற்றி நான் உங்கள் முன் சில விஷயங்களை கூட ஆசைப்படுகின்றேன். நம் மக்கள்கள் சில பேர் ஜமாஅத் தொழுகையை விடுபவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுகைக்கு ஏவிருக்கின்றார்களோ அதே போன்றும் ஜமாஅத் தொழுகைக்கும் ஏவிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு ஹதீஸில் இவ்வாறு கூறுகின்றார்கள், அஸ்ஸலாத்து ஜமாஅத்தி அஃலலு மின் ஸலாத்தி ஃபித்தி சபஅ இஸ்ரீன தர்ஜாத். ஜமாஅத் தொழுகை என்பது தனித்து தொழுகுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு நன்மை என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் நம் அவர்களில் ஒரு சிறிய லாபத்திற்காக அவர்களுடைய ஒரு நாள் முழுவதையும் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற மக்கள் இந்த ஜமாஅத் தொழுகையை விட்டுவிட்டு தனிமையாக தொழுகின்றார்கள். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது அந்த நேரத்து வியாபாரத்தை விட்டுவிட்டு ஜமாஅத் தொழுகைக்கு வந்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த வியாபாரத்தில் லாஸ் ஏற்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, ஜமாஅத் தொழுகையை விட்டுவிட்டு தனித்து தொழுகுவதினால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அவர்களிலிருந்து இல்லாமல் போகின்றது என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது.
ஆக நாம் ஜமாஅத் தொழுகையை நல்ல முறையில் பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு கூறி காட்டுகின்றார்கள், ஜமாஅத் தொழுகை என்பது தனித்து தொழுவதை விடவும் கடைவீதிகளில் தொழுவதை விடவும் இருபத்தைந்து மடங்கு இரட்டிப்பான நன்மை என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். நமக்கெல்லாம் ஒரு சிந்தனை வரலாம், முதல் ஹதீஸில் இருபத்தேழு மடங்கு நன்மை என்பதாக சொல்லப்பட்டது, பிறகு இப்ப கூறப்பட்ட ஹதீஸில் இருபத்தைந்து மடங்கு நன்மை என்பதாக சொல்லப்பட்டது என்று நம்மளுக்கு சிந்தனை வருகின்ற பொழுது இமாம் பெருமக்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுது, முதலாவதாக தொழுகின்றவர்களின் இஹ்லாஸை பொறுத்து இருபத்தைந்து மடங்கு நன்மையும் இருபத்தேழு மடங்கு நன்மையும் கிடைக்கலாம் என்பதாகவும், அடுத்தது இசாவுடைய தொழுகை மற்றும் ஃபஜ்ருடைய தொழுகை என்பது கொஞ்சம் கடினமான நேரம் என்பதற்காக அவர்களுக்கு இருபத்தி ஏழு நன்மை நன்மை கிடைக்கலாம் என்பதாகவும், அடுத்ததாக அல்லாஹ் தாலா இந்த உம்மத்திற்கு ரஹமத் செய்திருக்கின்றான், அதனால் இருபத்தைந்து மடங்கு நன்மை இருபத்தேழு மடங்கு நன்மையாக மாற்றப்பட்டிருக்கலாம் என்பதாக சொல்கின்றார்கள். இவ்வளவு எல்லாம் நமக்கு அல்லாஹ் ரஹமத்தை கொடுத்தும் இதை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அதற்கு நாம் தான் பொறுப்பாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள், ஒருவர் ஜமாஅத் தொழுகையை பிடிக்க வேண்டும் என்று நினைத்து வேகம் வேகமாக ஜமாஅத் தொழுகையில் செல்கின்றார். ஆனால் அவரால் அந்த ஜமாஅத் தொழுகையில் ஈடுபட முடியவில்லை என்றால் இருந்தாலும் அவருக்கு அந்த ஜமாஅத் தொழுகை தொழுத நன்மை கிடைக்கின்றது என்பதாக சொல்கின்றார்கள். ஏனென்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் அந்த ஜமாஅத் தொழுகையில் ஈடுபட வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டதின் காரணமாக அவருக்கு அந்த நன்மை கிடைக்கின்றது என்பதாக சொல்கின்றார்கள். ஆக இமாம் தொழுகின்றார் என்று சொன்னால் அவர்கள் சலாம் கொடுக்கின்ற வரை நாம் ஒரு சலாம் கொடுப்பதற்கு முன்னால் ஜ அந்த தொழுகையில் ஈடுபட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த ஜமாஅத்துடைய தொழுகை நன்மை நமக்கு கிடைத்து வருகின்றது. அதே போன்று ஜமாஅத்தை விடுவதற்கு ஒரு சில காரணங்கள், ஜமாஅத்தை விடலாம் என்பதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்கின்றது. அவருக்கு தன் உயிர் மீது பயமோ அல்லது தன் குடும்பத்தினர் மீது பயம் இருந்தால் அவர்கள் ஜமாஅத் தொழுகையை விட்டுவிடலாம். அடுத்ததாக ஒரு நோயாளியாக இருக்கிறார் என்பதாக இருந்தால் அவர் ஒரு ஜமாஅத் தொழுகையை விடலாம். வயது முறிந்தவர்கள் ஜமாஅத் தொழுகையை விடலாம். குருடர்கள் அவர்கள் ஜமாஅத் தொழுகையை விடலாம். அதிகமான மழை பொழிகின்ற சமயம் அல்லது இருட்டான நேரம் அல்லது இருட்டில் பயம் காரணமாக உள்ளவர்கள் ஜமாஅத் தொழுகையை விடலாம். அடுத்ததாக மலம் ஜலம் கழிக்க வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது தொழுகையுடைய நேரத்தில் என்றால் அவர் ஜமாஅத் தொழுகையை விடலாம். கடைசியாக தீனுடைய கல்வியில் கற்ப கற்பதில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் ஜமாஅத் தொழுகையை விடலாம் என்று சொல்லுகின்றார்கள். நாம் நன்கு கவனிக்க வேண்டும். நான் இப்போ சொல்லப்பட்டது எல்லா விஷயமும் ஜமாஅத் தொழுகையை விடுவதற்கான காரணமே தவிர தொழுகையை விடுவதற்கான காரணம் அல்ல. அதே போன்று ஜமாஅத் தொழுகை என்பது ஐந்து வேளை வக்து மட்டுமல்லாமல் சில சுன்னத்தான தொழுகைகளிலும் ஜமாஅத் தொழுகையில் ஈடுபடுகின்றன. அந்த தொழுகை என்னவென்று பார்க்கின்ற பொழுது தராவியோட தொழுகை என்பது சுன்னத்தான தொழுகை, அதை ஜமாத்தாக தொழுகலாம். பிறகு சூரிய கிரகணம் தொழுகை சுன்னத்தான தொழுகை, அதையும் ஜமாத்தாக தொழுகலாம். பிறகு ரமலானுடைய கா மாதத்தில் வித்ருவுடைய தொழுகையை நாம் ஜமாத்தாக தொழுகலாம். பிறகு மழை வேண்டி தொழுகின்ற தொழுகையை நாம் ஜமாத்தாக தொழுகலாம். அதே போன்று சுன்னத்தாக தொழுகின்ற தொழுகையில் ஜமாத்தாக தொழுகக்கூடாத தொழுகை என்று பார்க்கின்ற பொழுது ரவாத்திப் என்ற தொழுகையை நாம் ஜமாத்தாக தொழுகக்கூடாது. அதே போன்று சந்திர கிரகண தொழுகையை நாம் ஜமாத்தாக தொழுகக்கூடாது. பெண்களுடைய ஜமாத் தொழுகை என்று பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்கள் மட்டுமே இருக்கின்ற ஒரு விஷயம் என்று சொன்னால் அந்த இடத்தில் ஆண்கள் இமாம் செய்யக்கூடாது. அப்படி இமாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தில் மகரமான ஒரு பெண் அல்லது அவர்களுடைய மனைவி அல்லது ஒரு ஆண் அந்த இடத்தில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள், பெண்கள் வீட்டின் நடுப்பகுதியில் தொழுகுவதை விட ஒரு அறையில் நின்று தொழுவது சிறந்தது என்பதாகவும், பெண்கள் ஜமாத்தில் தொழுகையில் ஈடுபடக்கூடாது என்பதாகவும், பெண்கள் ஜமாத் பெண்களுக்குள்ளே ஜமாத் தொழுகை வைப்பது மக்ரூ என்பதாகவும் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக நாம் எவ்வாறு தொழுகையில் ஈடுபடுகின்றோமோ அதை முழுமையாக ஜமாத் தொழுகையாக ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.